ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் பிளேயர் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இஷான் கிஷன். இஷான் கிஷன் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் வந்து தனிப்பட்ட காரணத்துக்காக நான் வந்து ஆடலை அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து தொடரையும் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. அவருக்கு வந்து ரொம்ப கம்மியான வாய்ப்பை தான் ரோஹித் வந்து கொடுத்தாரு. ஆனால் அந்த கம்மியான வாய்ப்புலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் இஷான் கிஷன். இருந்த போதிலுமே அவருக்கு வந்து கண்டினியூஸாக வாய்ப்பும் கொடுக்க மாட்றாங்க. அதே மாதிரி இஷ்டத்துக்கு அவரை வந்து இடம் மாற்றி ஆட வைப்பாங்க. திடீர்னு ஓப்பனிங் ஆட சொல்லுவாங்க, திடீர்னு மிடில் ஆர்டரில் வந்து ஆட சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ரோலை மாற்றிக்கிட்டே இருந்தால் கூட நல்லா தான் வந்து ஆடினார். ஆனால் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து அதிருப்தியில் இருக்க அவர் ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட்லேருந்து ஓய்வு முடிவு அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் வந்து இருக்கார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து siraj உம் வந்து ரோஹித் மேலே பயங்கரமான அதிருப்தியில் வந்து இருக்காராம். ஏன்னா இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் போட்டியில் sirajுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 ஓவர் மட்டும் தான் rohit sharma வந்து கொடுத்துருப்பார். இதனாலே வந்து siraj ரொம்ப அப்செட்டில் வந்து இருந்தாராம். அந்த மாதிரி சூழலில் முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து தோத்த பிறகு ரெண்டாவது போட்டிக்காக பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அப்போ யார் யாரெல்லாம் பிளேயிங் லெவலில் இருப்பாங்க அப்படிங்கிறத ரோஹித் வந்து முன்னாடி அறிவிச்சிட்டாரா. அதில் வந்து sirajுக்கு மாற்றா முகேஷ்குமாரை வந்து ஆட வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே முதல் நாளுக்கு பிறகு பயிற்சியே மேற்கொள்ளலாம் siraj, நான் வந்து தனிப்பட்ட காரணத்துக்காக வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் கிட்ட தெரிவிச்சுட்டு siraj வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டார். ரோஹிட்டும் வந்து சரி ஓகே நீ கிளம்பு, உனக்கு மாற்று வீரராக நாங்கள் வந்து ஆவேஷ் கானை வச்சு நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஆரம்பத்தில் இஷான் கிஷானு, இப்போ அடுத்து வந்து siraj. sirajை பொறுத்த வரைக்கும் virat kohli அவருக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து பண்ணுவார். ஆனால் rohit sharma அந்த மாதிரி வந்து கிடையாது. இப்போ வந்து ரோஹித்னால பார்த்தீங்கன்னா sirajும் வந்து இந்த மாதிரி அதிருப்தியில் வந்து இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.